வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது வெண்ணிலவே வெண்ணிலவே. எழுதியவர் Kottayam Pushpanath. குரல் வடிவில் வேங்கட பிரகாஷ். வெண்ணிலவே வெண்ணிலவே அத்தியாயம் ஒன்று. எல்லோரின் பார்வையும் தெருவாசற்படியின் மீதே பதிந்திருந்தன. முழு அலங்காரத்துடன் வரும் புதுமணப் பெண்ணை ஒரு தடவை பார்க்க கல்யாண வீட்டுக்குப் போக முடியாத பெண்கள் ஆவலும் பரபரப்பும் கொண்டவர்களாக காத்திருந்தனர். அதோ வருகிறாள் மணப்பெண். அவளுக்கு முன்பாக நடந்து வரும் கேசவன் குட்டியை யாரும் அவ்வளவாக கவனித்த மாதிரி தெரியவில்லை. கேசவனுக்குப் பின்னால் நட்சத்திரங்கள் சிதறிக் கிடக்கும் ஆகாயத்தின் கருநீல நிறத்தில் புடவை உடுத்தி, தலை நிறையச் சூடியிருந்த மல்லிகைப்பூ, நெற்றியில் சாந்து பொட்டு, மையெழுதிய கண்களை பாதி திறந்தபடி ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைத்து அன்னப்பறவை ஒன்று மெதுவாக நடந்து வருவது மாதிரி சிவந்து மெலிந்த பெண் ஒருத்தி கண்ணில் தட்டுப்பட்ட வினாடிக்குள் எல்லோரின் கவனத்தையும் கவர்ந்தாள். முற்றத்தில் துளசி மாடத்தையொட்டி இருவரும் நின்றனர். கேசவன் குட்டி, ரோகிணி தம்பதி. வலதுகாலை எடுத்து வச்சு வாம்மா, நாராயணியம்மா கூறினாள். ரோகிணி இளந்திண்ணையின் மீது வலதுகாலை வைத்த அதே நேரம் அந்த வீட்டின் பின்புறம் ஏதோ பயங்கரமான ஒரு சத்தம் கேட்டது. அங்கிருந்த மொத்த பேரும் ஒரு கணம் நடுங்கித் துடித்தனர். நாராயணி அம்மாவின் கையில் இருந்த விளக்கு அதிர்ச்சியில் கீழே விழுந்தது. கடவுளே, என்ன இது? கூட்டத்திலிருந்த யாரோ ஒரு பெண்மணி திகைப்புடன் குரல் எழுப்பினார். ஆனால் ரோகிணி இவை எதையும் கேட்ட மாதிரி காட்டிக்கொள்ளாமல் வராந்தாவை அடைந்து அங்கிருந்து வீட்டுக்குள் போனாள். அதற்குள் சத்தம் கேட்ட பகுதியை நோக்கிச் சிலர் ஓடினர். பெண்களின் முகத்தில் சுழிவுகள் உயர்ந்தன. தங்கள் மூக்கின் மீது சுட்டுவிரலை பதித்தபடி பரஸ்பரம் பார்த்துக் கொண்டனர். வீட்டின் பின்புறம் வந்தவர்கள் கண்ட காட்சி பயங்கரமானதாக இருந்தது. நன்கு முதிர்ந்த பனைமரம் ஒன்று வேர்ப்பகுதியில் உடைந்து விழுந்து கிடந்தது. அரை அடி தள்ளி விழுந்திருந்தால் அந்த பழைய வீடு மொத்தமாகவே தகர்ந்து போயிருக்கும். நல்ல வேளையாக வீடு தப்பித்தது. பார்த்தீர்களா ராமன் நாயரே, இந்த மரம் விழுந்திருக்க வேண்டியது நேரா வீட்டு மேலதான். சங்கரவாரியர் கண்களை அகல விரித்தபடி வியப்புடன் பேசினார். அவர் சொன்னது உண்மைதான். அந்த பனைமரத்தின் அடிப்பகுதி ஏற்கனவே சிதைந்து இற்றுப் போயிருந்தது. அப்படி இற்றுப்போன பகுதியும் வீட்டின் பின்புறத்தை நோக்கித்தான் இருந்தது. இதற்கெல்லாம் புது மணப்பெண் வீட்டுக்குள் காலெடுத்து வைத்ததுதான் காரணம் என்று நினைத்த பெண்களின் மனம் இயல்பாகவே சஞ்சலப்படத் தொடங்கியது. அன்று மாலை நேரத்தில் நெருங்கிய நண்பர்கள் சிலருடன் கேசவன் குட்டியின் அப்பா பரமேஸ்வரன் நாயர் வராந்தாவில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்.
சேகரா, அந்த மரத்தை வெட்டிடணும்னு நானும் எத்தனையோ பேர்கிட்ட சொல்லியிருந்தேன். மரத்து மேல கால் வச்சா சரிஞ்சிடும்னு சொல்லி ஒவ்வொருத்தரா நழுவிட்டீங்க. ஹம், என்ன பண்றது? அவர் பெருமூச்சு விட்டபடி பேசினார். இவ்வளவு நாளும் அந்த மரம் எப்படித்தான் நின்னுட்டு இருந்ததுன்னு தெரியலையே. சேகரன் நாயர்தான் விழுந்த பனைமரத்தை முதலில் பார்த்தவர். அப்போதும் அவர் இதயத்துடிப்பின் வேகம் சீராக இருக்கவில்லை. செம்பகசேரி பரம்பரையில் தரவாடு குடும்பம் அந்த ஊரிலேயே மிகவும் பழமையானது. ஒரு காலத்தில் ஓஹோ என்று செழிப்பாக இருந்த குடும்பமும் கூட. குடும்பத்தினருக்கு பங்கு வைத்தும் விற்றும் இன்று அந்த குடும்பத்துக்கு வீடு இருக்கும் முப்பது சென்ட் நிலம் மற்றும் இரண்டோ மூன்றோ குழி வயற்காடும் தான் மொத்தச் சொத்து. பரமேஸ்வரன் நாயருக்கு குறிப்பிட்டுச் சொல்லும்படியான வேலை எதுவும் இல்லை. கேசவன்குட்டியின் சம்பளம் மட்டும்தான் இப்போது அந்த குடும்பத்துக்கு ஆதாரம். கேசவன்குட்டிக்கு கீழே ஐந்து பெண் குழந்தைகள். எல்லா தங்கைகளும் கல்யாணம் முடித்துப் போன பிறகு தான் கல்யாணம் செய்து கொள்வதாக கேசவன் பிடிவாதமாக இருந்தான். சற்று தொலைவான பகுதியில் பள்ளிக்கூடம் ஒன்றில் வேலை செய்யும் கேசவன் ஓட்டலில் சாப்பிட்டு அங்கேயே தங்கியிருப்பதால் குறைவான தொகையையே குடும்பத்துக்கு அனுப்பி வைக்க முடிந்தது. கேசவன் குட்டியின் கல்யாணம் நடந்தால் அதன் மூலம் கிடைக்கும் பணத்தைக் கொண்டு ஒரு பெண்ணையாவது கல்யாணம் செய்து அனுப்பலாமே என்பது பரமேஸ்வரன் நாயரின் திட்டம். அதன்படி மூத்த பெண் அஸ்வினி குட்டிக்கு அடுத்த வாரம் கல்யாணம் நடத்த ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ரோகிணிக்கு போட்டிருக்கும் தங்க நகைகளில் அத்தியாவசியமான ஒன்றிரண்டை அஸ்வினிக்கு கொடுக்கலாம் என்றும் பரமேஸ்வரன் நாயர் மனத்துள் திட்டம் போட்டிருக்கிறார். கேசவன்குட்டி அதற்கு எந்தவித எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை. ரோகிணியின் வீடு பக்கத்து கிராமத்தில் இருக்கிறது. அப்பா இல்லை, அம்மாவும் ஒரு சகோதரனும் மட்டும்தான் அவளுக்கு. அவளது குடும்பம் தொடர்பான ஒரு செய்தி ஊருக்குள் உலவிக் கொண்டிருக்கிறது. ரோகிணியின் அம்மா மகேஸ்வரி அம்மா இளமையில் நல்ல அழகியாக
Sample complete. Ready to continue?